திரு வன்பார்த்தான் பனங்காட்டூர். பாம்பாயிரம் பனையாயிரம் என்பது பழமொழி. இரவாப்பனை எனும் திருப்பெயரில் பனைமரம் திருவான்பட்டி கோயில் நகரில் காணலாம். குறிப்பாக 5 திருத்தலங்களில் பனைமரம் திருத்தலமரமாக போற்றப்பெறுதல் உண்டு. திருப்பனந்தாள், திருப்பனையூர், பனையபுரம் என்று அழைக்கப்பெறும் புறவார் பனங்காட்டூர், திருப்பனங்காடு என்று போற்றப்பெறும் வன்பார்த்தன் பனங்காட்டூர் என்பனவாம். திரு வன்பார்த்தன் பனங்காட்டூர்க்கு தாளவனம் என்ற பெயரும் உண்டு. வன்பாக்கத்திலும் சிவாலயம் உள்ளது. சுந்தரர் பெருமானின் திருப்பதிகம் பெற்ற திருக்கோயில் திருப்பனங்காட்டில் உள்ள திருக்கோயிலே. அகஸ்தியர், புலஸ்தியர் இருவரும் தனித்தனியே வழிபட்ட இரு சிவாலயங்களை ஆலயப் பெருவளாகத்திற் காணலாம். தொண்டரு குலாவு திருப்பனங்காடு என்று பட்டினத்தடிகள் பாராட்டும் இத்திருவூரில் கண்வமுனிவர் வழிபட்டதாகவும் வரலாறு உண்டு. கங்காதேவியின் சிலையுடன் கூடிய திருக்குளம் சடாகங்கை என்று அழைக்கப்பெறுகிறது. மேலும் ஊற்றங்குழி எனப்படும் இடத்தில் உள்ள ஊற்று தீர்த்தம் சுந்தரர் பெருமானுக்காக அருளியது என்பர். அகஸ்தியர் வழிபட்ட மூர்த்திக்கு தாளபுரீஸ்வரர் என்றும் அம்பிகைக்கு அமிர்தவல்லி என்றும் பெயர். புலஸ்தியர் வழிபட்ட மூர்த்திக்கு கிருபாநாதேஸ்வரர் என்றும் அம்பிகைக்கு கிருபாநாயகி என்றும் பெயர். கோயிலுக்கு உள்ளும் வெளியிலுமாக இரு பனைமரங்கள் திருத்தல மரங்களாக உள்ளன. இவற்றுள் ஒன்று ஆண் பனைமரம், மற்றொன்று பெண் பனைமரம். மேலும் ஆதியிலிருந்தே உள்ள பனைமரங்கள் இரண்டு கோட்டை முனீஸ்வரப் பெருமான் கோயிலின் பின்புறம் உள்ளன. பனம்பழம் சுவாமிக்கு நிவேதனம் செய்தலும் வழக்கம். இத்திருத்தலத்திற்கு சுந்தரர் பெருமான் பாடியருளிய திருப்பதிகம் ஒன்று. விடையின் மேல் வருவானை எனத் தொடங்கும் பாடலில் பனங்காட்டூர் சடையிற்கங்கை தரித்தானைச் சாராதார் சார்பு என்னே என்று பாடும் பாடலில் உள்ள கருத்து சிந்தித்துச் செயல்பட வேண்டிய ஒன்றாம். சீரூரும் திருவாரூர் சிவன் பேர் சென்னியில் வைத்த ஆரூரன் அடித்தொண்டன் அடியன் என்று தம்மை புலப்படுத்தும் சுந்தரர் பெருமானின் பதிகத்தை வரை செய்வோர் உயர் வானத்து இருப்பர் என்பதாம்.